வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம் காலில் வந்து ஏற்பட்ட அடிப்பட்ட வெட்டுப்பட்ட இந்த மாதிரியான காயங்களுக்கு தான் நாம் வந்து மருத்துவ முறையை பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக தண்ணி விட்டு குழப்பி வச்சுருக்கேன். இது வந்து இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து நடந்து போகிறோம். ஒரு காலில் ஒரு கல்லில் வந்து எத்திக்கிட்டுறோம். காலில் வந்து அடிபட்டு பிளட்டு வருது, வலி இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு கத்தி இருக்குது. கத்தினால் வந்து விரலை வந்து வெட்டி வெட்டிருச்சு அப்படின்னா, இல்லை வேறு ஏதோ ஒரு பொருள், ஒரு வந்து ஒரு கரண்டி, இல்லை வேறு ஏதோ ஒரு பிளேட்டு இப்படி கையிலையோ கால்லையோ விழுந்து அந்த இடம் வெட்டுப்பட்டு போயிடுச்சு அப்படின்னா, இல்லை கீழே விழுந்ததுல சும்மா ஓடுறோம் இல்லை நடக்கிறோம், இப்படி கீழே விழுவுறோம், கீழே விழுவுறதுல கை காலில் அடிபட்டு போச்சு, பிளட்டு வருது அப்படின்னா, அந்த இடத்துல இந்த மஞ்சளை வந்து கொல தண்ணி விட்டு குழப்பி கொல கொலன்னு குழப்பி விட்டு அந்த இடத்துல தடவி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த பிளட்டு கொஞ்ச நேரத்தில் நின்னுரும், அந்த காயமும் சீக்கிரம் ஆறிடும். அடுத்தது சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த பிளட்டு நின்று அப்புறம் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருந்து லைட்டாக தண்ணி மாதிரி ஒடியாரும். அது வந்து என்ன அப்படின்னா அந்த விஷ கிருமிகளை அது வந்து தண்ணியாக வெளியில் அந்த மஞ்சத்தூள் கொண்டுக்கிட்டு வரும். மஞ்சத்தூளில் ஆன்டிபயாடிக் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி, நோய்களை அழிக்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சத்தூளில் இருக்குது. இப்போ பாருங்கள், நேற்று வந்து ஒரு கல்லில் காலில் எத்திடுச்சு. இப்போ இதுலேருந்து நிறையா பிளட்டு வந்துச்சு. அந்த நேரம் தண்ணி விட்டு கழுவிட்டு மஞ்சத்தூளை வச்சாச்சு. அடுத்தது இதில் வந்து அந்த பிளட்டு நின்று போச்சு, அந்த தண்ணி வர்றது நின்று போச்சு. சில பேருக்கு வந்து என்னன்னா தண்ணி வராது, பிளட்டு நின்று போகும், தண்ணி வராது. ஐயோ எனக்கு வந்து அந்த தண்ணி வரும்னு சொன்னீங்க, தண்ணி வரலையே அந்த காயத்துலேருந்து என்னமா ஏதோ அப்படின்னலாம் பயப்பட வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்தது இதில் கொஞ்சம் வலி அப்படி இருக்கும். சில நேரங்களில் அந்த இடித்த கால்லையே அந்த இடி நம்ம வந்து திரும்ப எதுலையாவது எத்தி விட்டு இடிப்படுறது மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மஞ்சள் தூளை குழப்பி விட்டு அதில் வைக்கலாம். அது வந்து எப்படி ஆகும்னா அந்த நேரத்தில் இதே எத்தி விட்ட பிறகு திக்கு திக்குன்னு எரியும். அப்போ மஞ்சத்தூளை வந்து அதில் வச்சோம்னா ரொம்ப எரியும். அப்படி திகு திகுன்னு எரியறதால வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சில பேருக்கு ஒரு மாதிரி களைப்பா மயக்கமா அப்படியெல்லாம் கூட வந்துடும். ஐயோ என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன அப்படி பண்ணுறாங்களேன்ட்டு யாரும் பயப்பட வேண்டாம், அது ஒன்றுமே பண்ணாது. அந்த மஞ்சத்தூள் இந்த புண்ணில் பட்டதும் திகு திகுன்னு எரிய தான் செய்யும். அதை கொஞ்ச நேரம்தான், அதை நம்ம மொத்தம் தாங்கிக்கிட்டோம்னா அவ்வளவும் நன்மையை தரக்கூடியது. அதுக்கு அடுத்தது இப்போ பிளட்டு நின்று போச்சு.
எந்த பிரச்சனையும் இதில் இல்லை. ஆனால் கொஞ்சம் புண்ணு இருக்குது, லைட்டாக வலியும் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா இனிமேல் மஞ்சத்தூள் தேவையில்லை. இது வந்து என்ன தெரியுமா? இட்லி மாவு. அடிபட்டு போச்சு, எலும்பே உடஞ்சி போச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாங்க? மாவு கட்டு அப்படின்ட்டு போடுறாங்க. அது என்ன மாவு? இதோ இந்த உளுந்து மாவு, இது அந்த அரிசி மாவு, இதெல்லாம் கலந்து தான் அந்த காட்டன் துணியில் வச்சு நல்லா தேய்ச்சி அதை வந்து காய வச்சு அதை தான் வந்து நம்மளுக்கு அப்படியே பெரிய கட்டாக கையிலையோ கால்லையோ அடிப்பட்டால் கட்டி விட்றாங்க. அப்போ அதில் உள்ள அந்த சத்து இந்த எலும்பெல்லாம் ஒட்ட வச்சிடும், இந்த சதை ஸ்கின்னு எல்லாத்தையும் ஒட்ட வச்சிடும். அதே மருத்துவம் தான் இது. இது இட்லி மாவு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா இந்த இட்லி மாவை எடுத்து இந்த புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தடவிடலாம். நல்லா குளு குளுன்னு இருக்கும் இட்லி மாவு வச்சிட்டோம்னா. இனிமேல் இது சீக்கிரமாகவே அந்த வலி ஆறி போயிடும். அந்த பிளவுப்பட்ட இடம் நல்லா ஒட்டிக்கும், ரத்தம் வராது. எப்பயாவது ஒரு நேரம் இடிச்சுக்கிறத மாதிரி இருந்தாலும் அவ்வளவா பிளட்டு வராது. அதனால் எல்லாருமே இதே மாதிரி அடிப்பட்ட காயம், வெட்டுப்பட்ட காயம், கல்லில் ஏதாவது இடிச்சுக்கிட்டு அப்படி ஏற்படுற காயம், அதுக்கு நான் சொன்ன முறைப்படி முதல்ல மஞ்சத்தூளை எடுத்து அதில் கழுவிட்டு அடிப்பட்ட இடத்த தட்டி விட்டு கழுவிட்டு மஞ்சத்தூளை போடுங்க. போட்ட பிறகு கொஞ்ச நேரத்தில் பிளட்டு நின்னுரும். அதுக்கு அடுத்தது தண்ணி வரும். தண்ணி வரலன்னா பயப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்தது கழுவிட்டு என்ன செய்கிறீங்க, மறுநாள் இட்லி மாவை போடுறீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு இட்லி மாவு போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் க்யூர் ஆகிடும். இந்த மருத்துவம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.